Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக கும்பராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து ஃபஸ்ட்டு கும்பராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தற்போது 5வது மாதமான மே மாதமானது நடந்துட்டுருக்குங்க. இந்த மே மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில தினங்களே இருக்குது. மே மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மே மாதம் முடியறதுக்குள்ள கிரகங்களுடைய பயிற்சியானது நடக்குது. அந்த கிரகங்களுடைய பயிற்சி வலுவாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அந்த தலையெழுத்து மாறுவதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கிரகங்களுடைய பயிற்சி வந்து நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைஞ்சால் சாதகமான பலன் கிடைக்கும். அதே நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சால் நமக்கு ஆபத்துக்கள் நிறைய வரும். ஸோ நவக்கிரகங்கள் எப்படி அமையுதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் அமையிறதை நாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டாவே பெரிய பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் நாம் தப்பித்து கொள்ளலாம். ஸோ அப்படி இப்போ 6 கிரகங்களுடைய பயிற்சி இந்த மே மாதத்தில் நடக்க போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போகுது. சில ராசிக்காரங்களுக்கு செல்வ செழிப்பு அடையிற மாதிரி இருக்குது, சில ராசிக்காரங்களுக்கு செல்வ செழிப்பு இழக்கிற மாதிரி இருக்குது. அவங்கவுங்க ராசிகளுக்கு என்னென்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைஞ்சாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அந்த வகையில் கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சு நீங்கள் பலனடைகிறதுக்கு முன்னாடி அந்த 6 கிரகங்களுடைய பயிற்சி நடக்குதுன்னு சொன்னல, அது என்னென்ன பயிற்சி, அது என்னென்னைக்கு நடக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்குள்ளே நுழைந்திருக்கிறாரு. ஆக்சுவலி இதுதான் இந்த டைம் ஃபஸ்ட்டு நடந்த பயிற்சி. இதை தொடர்ந்து இன்னும் 5 விதமான கிரக பயிற்சிகள் இருக்குது. ஆக்சுவலி இதுவும் ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த பலவிதமான கிரக மாற்றங்களால் வாழ்வில் உங்களோட ராசிக்கு செல்வ செழிப்பை அடைய போறீங்களா போக மாட்டீங்களா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க.
ஆக்சுவலி வேத சாஸ்திரத்தில், ஜோதிட சாஸ்திரத்தில் கிரக பயிற்சி ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. கிரகங்களுடைய இடப்பயிற்சியானது ஒவ்வொரு ராசியின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது சில நேரம் அமைவதை பொறுத்து நேர்மறையாக இருக்கும், இல்லைனா எதிர்மறையாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த மேலே கடைசிக்குள்ள 6 கிரகங்களுடைய பயிற்சி நடக்குதுல, இதெல்லாம் என்னென்னங்கிறத வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சுக்கிரன் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய கிரக பயிற்சிகளானது நடக்குது. இந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால ஒவ்வொருவருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆபத்து வந்து ஏற்படும். சில நேரம் அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், சில நேரம் ஆபத்தாகவும் இருக்கலாம். ஸோ அதிர்ஷ்டம் ஆபத்து என்னங்கிறத உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன நாளைக்கு என்னென்ன கிரக பயிற்சி நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. மே 14ஆம் தேதி சூரியன் ரிஷபராசிக்கு பயிற்சியாயிருக்கிறாரு. புதன் பகவான் மே 6ஆம் தேதி அன்னைக்கு மேசத்தில் தனது ராசியை மாற்றிருக்கிறாரு. மே 14ஆம் தேதி குரு மிதுனத்தில் வந்து மாறி இருக்கிறாரு. மே 18ஆம் தேதி ராகு கேது தங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்திருக்கிறாங்க. மே 31ஆம் தேதி சுக்கிரன் மேசராசியில் மாற இருக்கிறாரு. இந்த மாதிரி கிரக பயிற்சிகளானது அடுத்தடுத்து நடக்க இருக்கு. இந்த கிரக பயிற்சிகளில் மிக மிக முக்கியமான 2 பயிற்சிகள் இருக்குது. ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி. ஆக்சுவலி இது ரெண்டும் தான் ரொம்பவே எச்சரிக்கையான பயிற்சியாக கருதப்படுது. ஆக்சுவலி ஏன் இது ரெண்டு மட்டும் எச்சரிக்கையான பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு ராகு கும்ப ராசியும் கேது சிம்ம ராசியும் அடைகிறாரு. அதே போல் குரு பகவான் அதிசாரமாக ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ளே நுழையிறாரு. அதனால் இந்த கிரக மாற்றம் மற்றதை காட்டிலும் அதிக முக்கியத்துவமானது பெறுது. இவ்வளோ நேரம் கிரக மாற்றங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ உங்களோட ராசிக்கு பொதுவாக இந்த கிரக மாற்றத்தினால என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் டீப்பாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இந்த மே மாதத்தில் கிரகங்களுடைய இந்த பயிற்சியின் காரணமாக உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு வருமானத்தில் தாங்க மிகப்பெரிய ஆப்பு வர வாய்ப்பு இருக்குது. பண ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் ஆடம்பரமாக செலவு செய்வதை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. அத்தியாவசியத்துக்கு மட்டும் செலவு செய்யுங்க, ஆடம்பரத்துக்கு செலவு செய்யாதீங்க. மீறி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். முதலீடு செய்கிறது இந்த டைம் செய்யலாம். இந்த டைம் நீங்கள் செய்தீங்கன்னா அதில் நல்ல லாபம் வந்து கிடைக்கும். அதே சமயம் நிதி ரீதியாக முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை ஆலோசனை பண்ணுங்க. ஆலோசனை பண்ணாமல் முடிவெடுக்காதீங்க. மீறி முடிவெடுத்து அப்புறம் பின்னாடி மாட்டிக்கொள்ளாதீங்க.
வருமான ரீதியாக தான் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வருமான ரீதியாக ரொம்ப கவனமாக முடிவெடுக்க பாருங்கள். இப்போ தான் உங்களோட ராசிக்கு வந்து டீப்பாக வந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். டீப்பாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு கிரக மாற்றங்களால் இனி யாரிடமும் வெளிப்படையாக பழகணும் என்பது சொல்லப்படுது. யாரிடமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மனதில் பட்டதை சொல்லிடுங்க. மனதில் பட்டதை சொல்லி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. மனசுக்குள்ளேயே அதை வைத்து கொண்டே இருந்தால் தான் ப்ராப்ளம் வரும். யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், பிடிக்கலையா ஓப்பனாக பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ இது ஒரு எச்சரிக்கையான விஷயமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுக்கு உத்தியோகத்தில் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் சக ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களிடம் சமாதானமாக செல்வது நல்லது. ஆக்சுவலி எவரையும் எளிதாக நினைக்க வேண்டாம், அவர்களிடம் தேவையற்ற பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும் என்பது உத்தியோகத்தில் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா உத்தியோகத்தில் நிறைய நீங்கள் ப்ராப்ளங்களை சந்திக்கிற மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு பயிற்சியாக இருக்குது. ஸோ உத்தியோகத்தில் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் சொன்னது புரியும்னு நினைக்கிறேன், புரிஞ்சு நடந்துக்குங்க. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வியாபாரக்காரங்க உங்கள் வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வது கண்டிப்பாக நீங்கள் வந்து மேற்கொள்ளலாம். நீங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் போது அந்த பயணங்களால் உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். ஸோ தாராளமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளலாம். முதல்ல செலவுகள் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு இனி வருங்காலத்தில் அது ஒரு அடித்தளமாக அமைந்துவிடும். அதனால் செலவை பற்றி யோசிக்காமல் வியாபாரத்தில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து முயற்சி பண்ணுங்க. இது வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கையான விஷயங்க. அப்புறம் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு ஸ்பெஷலாக இந்த கிரக மாற்றத்தினால இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, குடும்ப தலைவிகள் நீங்கள் பண விஷயத்தில் சிக்கன நடவடிக்கையை கையாளணும். அதுதான் ஆக்சுவலி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண பற்றாக்குறையை ஏற்படுத்தாமல் காப்பாற்றும். அதனால் செலவு செய்யும்போது நீங்கள் கவனமாகவும் அத்தியாவசிய தேவை பூர்த்தி செய்து கொள்கிற மாதிரி செலவு பண்ணும். ஆடம்பர செலவு பண்ணக்கூடாது. இது குடும்ப தலைவிகளுக்கு ஸ்பெஷலாக சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள்.
அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நினைத்தபடியே பெரிய பேனர்கள்லேருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். ஆக்சுவலி இந்த அழைப்பு வரும்போது அதை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. அது பல பல படங்களுக்கு உங்களுக்கு ஒப்பந்தமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படத்திற்காக முன்பணம் கிடைக்க பெறுவது இந்த மாதிரியான அதிசயம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான அதிசயம் இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் வந்து பள்ளி செல்லக்கூடிய மாணவர்கள், கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் இன்ப சுற்றுலாக்களுக்காக உங்கள் கல்வி நிறுவனத்திலிருந்து அழைத்து செல்வாங்க. இந்த டைம் அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் எல்லாமே நல்லா பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல அனுபவத்தை தரும். அதனால் எதையும் மிஸ் பண்ணாதீங்க. கிரகநிலைகளால் மாணவர்களுக்கு இந்த மாதிரியான சந்தோஷம் கிடைக்கும். அவ்வளோதாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த டைம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, அங்காள அம்மனுக்கு முல்லை பரம் கூட்டி இது பண்ணுறது. அது என்ன முல்லை பரம்னா, முல்லை பூச்சரத்தை கொடுத்து கும்பிடணும். இதை செய்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதிக நன்மைகள் வந்து ஏற்படும். அதனால் இதை செய்ய மறக்காதீங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் முழுசாக உங்களுக்கான பலன். நீங்கள் இதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கும்பராசியாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். நன்றி.